அண்ணா அண்ணா, இங்க வா. அண்ணா அண்ணா அண்ணா, தலைக்கு மேல ஒயர். ஐயோ.
கோவை மாவட்டம் சங்கனூர் பகுதியில் ஓடை என்று அழைக்கக்கூடிய அந்த பள்ளம் பகுதியில் ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக அங்க இருக்கக்கூடிய பகுதியில் 2க்கும் மேற்பட்ட வீடுகள் வந்து சரிந்து விழும் காட்சிகள் தற்போது நம்ம பார்த்தோம். குறிப்பா 2 அடுக்கு மாடி உள்ள ஒரு வீடும் மற்றும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஓட்டு வீடும் இரண்டும் வந்து அந்த பள்ளத்துல வந்து சரிந்து விழுந்திருக்கு. மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் வந்து சங்கனூர் பள்ளம் மற்றும் ஓடை என்று அழைக்கக்கூடிய அந்த பகுதியில வந்து அந்த ஓடையை வந்து தூர்வாரி 2 பக்கமும் வந்து பக்கவாட்டு சுவர்கள் எழுப்பி சாலை அமைப்பதற்கான பணிகளை வந்து மாநகராட்சி நிர்வாகம் ஈடுபட்டுள்ளது. இதற்காக அந்த பகுதியில் வந்து கடந்த 2 வாரங்களுக்கு முன்பாகவே அங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து அந்த பகுதியிலிருந்து வெளியே செல்லுமாறும் இங்க இருக்கிற யாரும் குடியிருக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்காங்க. இதன் அடிப்படையில் அங்க இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கிறவங்க அனைவருமே வந்து வெளியேற்றப்பட்டு விட்டார்கள். இதனால தற்போது இன்று வந்து அங்க காங்கிரீட் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வரும் பொழுது அந்த மண் சரிந்த காரணத்தினால் அந்த வீடுகள் வந்து தற்போது அந்த பள்ளத்துல வந்து சரிந்து விழக்கூடிய காட்சிகள் நம்மளால பார்க்க முடிஞ்சிருக்கு. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் எந்த விதமான காயமும் உயிர் சேதமும் ஏற்படவில்லை. தொடர்ந்து இது குறித்தான சம்பவ இடத்துல மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் வந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் அருகில் இருக்கக்கூடிய மற்ற வீடுகள் வந்து சரிவில் வந்து சிக்காமல் இருக்க தொடர்ந்து அங்க இருக்கிறவர்கள் யாரும் கூட்டம் சேராமல் இருப்பதற்கான அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டு வருகிறது. அதே சமயம் வந்து இந்த பகுதியில வந்து 49 கோடி மதிப்பில் 2.7 கிலோமீட்டர் அளவுக்கான இந்த பணியானது மும்முரமாக நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இந்த விபத்து ஏற்படுத்திட்டு இருக்கு. தொடர்ந்து இது தொடர்பாக மாநகராட்சி அதிகாரிகள் அங்கு விசாரணை நடத்தி வருகிறார்கள் குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.